வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ரணில் சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். நிறுவன பாதுகாப்பில் இருந்து சமூகமயப்படுத்தப்படும் இளைஞர் யுவதிகளுக்கு நிதியுதவி. கொங்கோ கிராமம் ஒன்றில் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல், 52 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். நிறுவன ரீதியான பாதுகாப்பிலிருந்து சமூகமயப்படுத்தப்படுகின்ற இளைஞர் யுவதிகளுக்கான வீட்டு வசதிக்காக நிதி உதவி வழங்கும் வேலை திட்டத்தை அரசாங்கம் ஆரம்பிக்க உள்ளது. சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களில் பாதுகாப்பு வழங்கப்படுகின்ற சிறுவர்களை சமூகமயப்படுத்தும் போது திருமண எதிர்பார்ப்புடன் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளை அதற்காக முறையான வகையில் தயாராகும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அதன்படி நிரந்தரமானதும் பாதுகாப்பானதுமான வீடு ஒன்றை அமைப்பதற்கு இயலுமாகும் வகையில் பயனாளி ஒருவருக்கு 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்குவதற்காக 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் கீழ் 1 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அடையாளம் காணப்பட்டுள்ள அளவுகோல்களை அடிப்படையாக கொண்டு நிதி உதவியை வழங்குவதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி மற்றும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி 18 வயது பூர்த்தியாகியுள்ள கடந்த 10 வருட காலத்தில் 2015 6/30 திகதிக்கு பின்னர் நிறுவன ரீதியான பாதுகாப்பிலிருந்து விடுபட்டு திருமணமாகி இருக்கின்ற அல்லது திருமண எதிர்பார்ப்புடன் இருக்கின்ற ஆனாலும் நிரந்தரமான பாதுகாப்பான வீடொன்று இல்லாத இளைஞர் யுவதிகளுக்கு இந்த நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. அத்துடன் தகுந்த குடும்ப பின்னணி அல்லது வாழ்வாதாரமின்மையால் தொடர்ந்தும் பாதுகாப்பு இல்லங்களில் தங்கியிருக்கின்ற 18 வயதை பூர்த்தியடைந்த இளைஞர் யுவதிகளுக்கு இந்த நிதி உதவி வழங்கப்பட உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. நியூயோர்க்குக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாடு திரும்பும் போதும் பல்கலைக்கழக நிகழ்வுக்காக அவர் பிரித்தானியாவுக்கு சென்றமை தொடர்பாக தற்போது நடைபெற்று வரும் விசாரணைக்காக அவருக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது செயலாளராக இருந்த சமன் ஏக்கநாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளராக இருந்த சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடம் அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்திருந்தனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் நாட்டில் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கு இடையே முந்தைய அரசாங்கத்தால் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக எரிபொருள் விலையை குறைக்க முடியாது என அந்த கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்த கருத்து உண்மை என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதிப்படுத்தியுள்ளார். அதன்படி இந்தியன் ஒயில் நிறுவனம், RM park தனியார் நிறுவனம் மற்றும் சினோபெக் நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் எரிபொருள் விலையை குறைத்தால் அந்த நிறுவனங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டிய நிலை ஏற்படும் என அமைச்சர் நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனைகளை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மேலும் கூறினார். இனி வெளிநாட்டு செய்திகள். கொங்கோவின் கிராமம் ஒன்றுக்குள் புகுந்த கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் 52 பேர் உயிரிழந்தனர். ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் IS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடைய பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. உகண்டாவை மையமாக கொண்டு செயல்படும் இந்த குழுவினர் எல்லையோர கிராமங்களில் நுழைந்து பொதுமக்கள் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்துகின்றனர். இந்த நிலையில் M23 கிளர்ச்சி குழுவினர் கோமா உள்ளிட்ட முக்கிய நகரங்களை கைப்பற்றி தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் கிவு மாகாணம் பாப்பரே கிராமத்துக்குள் கிளர்ச்சி குழுவினர் நுழைந்து பொதுமக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது சுமார் 52 பேர் உயிரிழந்ததாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. மேலும் 100 பேரை பயண கைதிகளாக கடத்தி சென்றுள்ளதால் அவர்களை மீட்க காவல்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.